நம்மளை சுற்றி இருக்கிற போலியான முகங்களை காட்டி கொடுக்குற அஞ்சு அறிகுறிகள் தாங்க. அன்றாட வாழ்க்கையில் நம்ம கூடவே இருக்கும் ஒரு சில போலியான முகங்களை தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, முதல்ல என்ன அப்படின்னா, என் கூடவே எனக்கு துணையாக இருப்பாங்க. ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது என்னை விட்டு விலகி நின்றுவாங்க. அப்போ அந்த பிரச்சனைக்கு கூட நிற்காம மற்ற நேரங்களில் எனக்கு அன்பாகவும் உறுதுணையாகவும் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு எனக்கு எப்போது ஆபத்து வருதோ அப்போது என்னை விட்டு ரொம்ப தூரமாக போயிடுவாங்க. அந்த எனக்கு ஏற்படுற ஆபத்தை நான் ஒரு ஆளாக நின்று தான் அதை நான் சமாளிக்கணும். இது ஒன்று. இரண்டாவது அறிகுறி என்ன தெரியுங்களா? எதிர்பார்ப்பு. இவங்க கூட நம்ம பழகணும் அப்படின்னா நமக்கு நிறைய கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் எப்போது நம்ம அவங்க எதிர்பார்ப்பு கிடைக்கலையோ அப்போது நம்மளை விட்டு சட்டடியாக விலகிடுவாங்க. இது ரெண்டு. மூணாவது, பாசம்ங்கிற ஒன்றை வச்சு அந்த பாசத்துக்கு நம்மளை இரையாக்கி நமக்கு ஒரு சில கண்ணீரையும் கஷ்டத்தையும் கொடுத்துட்டு அந்த பாசம் அப்படிங்கிறத எப்படி சொல்ல ஒரு தூண்டிலாக பயன்படுத்தி உணர்வுகளால் நம்மளை கஷ்டப்படுத்துவாங்க. இது மூணு. நாலாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, நாம் செய்கிற எந்த செயலையுமே செய்ய விடாமல் நமக்கு தடங்களாகவே இருப்பாங்க. ஆனால் நம்ம கூடவே இருப்பாங்க. ஆனால் நம்ம செய்கிற செய செயல் எல்லாத்துக்கும் தடங்களாக இருந்து நம்மளை எதையுமே முழுமையடைய செய்யாமல் கூடவே இருப்பாங்க. இது நாலாவது. அஞ்சாவது என்ன தெரியுங்களா? உண்மையான விஷயங்களுக்கு கூட நிற்காம எப்படி சொல்கிறது அப்படின்னா, தனக்கான தன்னால் தன்னை பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு சிலவங்க அவங்களுடைய நல்லதுக்காக நம்மளை புண்படுத்தி நம்மளை அந்த நேரங்களில் நம்மளை காயப்படுத்துவாங்க. இந்த அஞ்சு அறிகுறிகள் தான் நம்மளை நம்ம கூட இருக்கிற போலியான முகங்களை நமக்கு காட்டி கொடுக்கும். நன்றி, வணக்கம்.